Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் vettaiyan October 10 முதல் உலகமெங்கும்.
ஏன் அந்த கேப் அப்படின்னா, இப்போ நான் கண்டினியூஸாக வந்துட்டு கொஞ்சம் வெளி ப்ராஜெக்ட்லாம் கமிட் ஆக ஆரம்பிச்சோம். அதனால் வந்துட்டு வீடியோ போட முடியல. ஃபியூச்சர் கண்டிப்பாக வரும். 2-3 ப்ராஜெக்ட் பேசிகிட்டு இருக்கோம். ஸோ முடிஞ்ச உடனே ஸ்கிரிப்ட் ஒர்க் முடிச்ச உடனே சொல்லுவேன் நான்.
ம். Okay.
அவங்களுக்கே அது தெரியாது.
ஃபர்ஸ்ட் படம் செம்மையா இருந்தது. இதுக்கு முன்னாடி நான் ஒரு படம் அவங்க கூட பண்ணேன். பட் அது ரிலீஸ் ஆகல. அதோட ப்ரொசீஜர் போயிட்டு இருக்கு இப்போ. அதாவது அவங்க கால் பண்ணி கூப்பிட்டோன்னே எனக்கு பயங்கர ஹாப்பி. அதுவும் மெயின் கேரக்டர். அதுல நான் சின்னதா பண்ணியிருப்பேன். இதுல மெயினா பண்ணும்போது அதுவும் நம்மளோட ஃபீல்டே இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர் அப்படின்போது நம்ம ஃபீல்டே அது சொல்லும்போது எனக்கு பயங்கர ஹாப்பியா இருந்தது.
முதுகில் ஒரு ரேஷஸ் வந்துருச்சு, கொஞ்சம் பாக்குறீங்களா? பார்த்துட்டு அது என்னன்னு மட்டும் கொஞ்சம் சொல்லுங்களேன். கொஞ்சம் இப்படி வாங்களேன். என்ன பவுடர் ப்ரோ? என்ன பிராண்டு? டெர்மிகூல்.
டெர்மிகுல்.
டெர்மிகூலா? அது போட்டால் சரியாயிருமா? அப்படியா? சரி ஓகே. எங்கள் ப்ரொடக்ஷன்லேருந்து அது டெர்மிகூல் எவ்வளோங்க?
இல்ல சார்.
அப்படியா? ஒரு 500 அனுப்பிச்சு விடுங்க. ஒன்னா மாறிட்டா நான் என்ன பண்ணுவேன்?
ஐயோ நமக்கு மைண்ட் எங்கேயோ போகுது.
முடி நிறையா இருக்கும்ல, எனக்கு பிடிச்ச எல்லா ஹேர் ஸ்டைலும் வச்சுப்பேன். ஏன்னா எனக்கு முடினா ரொம்ப பிடிக்கும்.
மாறிட்டா பாத்தீங்களா?
Tell us the one bedtime secret no one knows about you.
Bed time சீக்ரெட்டா?
ம்.
அந்த மாதிரி சீக்ரெட்டா நான் எதுவுமே பண்ணது நிஜமா.
Vibitha இப்படிலாம் நடிக்க கூடாது Vibitha.
இப்போ ட்ரூத் சொல்லணும்னா டைலாக் கொடுப்பீங்களா?
ஆமா.
உங்க மொபைல் நம்பர் சொல்லுங்க.
ஆமா, அவர் இஷ்டம், அவர் என்ன வேணா பண்ணலாம். உங்க போன்ல சர்ச் ஹிஸ்டரியில லாஸ்டா என்ன சர்ச் பண்ணீங்க? ஹலோ, எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்?
நல்லா இருக்கும்.
நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் நல்லா இருக்கேன். Thank you so much for asking. உங்க ரெண்டு பேரும் இந்த பேரிங் வந்துட்டு கடைசியா வந்துட்டு ஃபன்னி ஃபேக்டரியில பார்த்தது. அதுக்கப்புறம் இப்போ பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. பட் ஏன் அந்த ஒரு கேப் நடுவுல?
ஏன் அந்த கேப் அப்படின்னா, இப்போ நான் கண்டினியூஸாக வந்துட்டு கொஞ்சம் வெளி ப்ராஜெக்ட்லாம் கமிட் ஆக ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அதனால் வந்துட்டு வீடியோ போட முடியல. ஸோ ஃபியூச்சர் கண்டிப்பாக வரும். 2-3 ப்ராஜெக்ட் பேசிகிட்டு இருக்கோம். ஸோ முடிஞ்ச உடனே ஸ்கிரிப்ட் ஒர்க் முடிச்ச உடனே சொல்லுவேன் நான்.
ம். ஓகே. ஓகே.
அவங்களுக்கே அது தெரியாது.
அதான் நானுமே கேட்பேன். 2 months ஆச்சு ஃபன்னி ஃபேக்டரியில.
2 மந்த்லாம் இல்லை, 1 மந்த் இருக்கும், அவ்வளோதான்.
ஆமா, பேர் பண்ணி
பேர் பண்ணி அதான் சொல்கிறேன்.
கடைசி அந்த குழந்தை கூட ஒரு வீடியோ போட்டேன், அதுவே போட்டுருவோம் 2 months. அதான் கைண்ட் ஆஃப் அதான் ஏதோ ஒன்று ரொம்ப நாள் ஆச்சு.
சரி, இப்போ ஃபைனலா ஒரு இது சொல்லுங்க. 2 மந்த்ஸா 1 மந்த்தா? ம்.
இவங்களும் வேற ப்ராஜெக்ட்ல பிஸியாக இருக்காங்க.
ம்
இன்னொன்று vadaki pondatti அதில் நல்லா போயிட்டு இருக்கு.
ம் ஆமாம், மெயின்
ம்.
ஸோ அதில் ஆமாம்.
ரீசன் அதுவும். ஸோ இப்போ சப்போஸ் வேறு எதுவுமே போகல அப்படின்னா, ஸோ வேறு வழியே இல்லை, நைட் ஷூட்டாச்சும் போய் ஒரு கண்டென்ட் போட்டாங்கன்னு சொல்லிட்டு ஆடியன்ஸுக்கு கொடுத்துருப்போம்.
ஓகே.
ஸோ இப்போ vadaki pondatti நல்லா போகிறதுனால அது ஒரு எங்கேஜிங்காக போயிட்டு இருக்கட்டும். ஸோ நாங்கள் ஃப்ரீயாக இருக்கிறப்போ ஒரு கண்டென்ட் பண்ணிக்கலாம், பண்ணால் கொஞ்சம் நல்லா பண்ணும் இல்லையா? ஸோ அதுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணி காத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே. அண்ட் அடுத்த ப்ராஜெக்ட் உங்களது வந்து பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோபமீன் 222. ஸோ இந்த படம் வந்துட்டு ரிலீஸ் ஆனதே வந்துட்டு நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. பட் நீங்கள் வந்து அதில் வந்து நல்ல ரோல்ஸ் பண்ணியிருக்கீங்க.
ம்
லைக் நான் ட்ரெய்லர் பார்த்தப்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இவங்க ரெண்டு பேர் ரோல் என்னவா இருக்கும், ரெண்டு பேர் வந்து பேர் பண்ணியிருப்பாங்களா, திருப்பி அந்த காம்போ பார்க்கலாமா, #VV காம்போலாம் பார்க்கலாமா அப்படின்லாம் எனக்கு தோணுச்சு.
ம் ம்
ஏன் வந்துட்டு டிஜிட்டல் ரிலீஸ் ஆனாலுமே வந்துட்டு நிறைய பேருக்கு வெளியே தெரியலைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஏன் தெரியல அப்படின்னா, இன்னும் கொஞ்சம் வந்துட்டு ப்ரொமோஷன் வந்து நாங்கள் கொஞ்சம் கம்மியாக பண்ணிருக்கோம். இப்போ தான் ஒரு ப்ரெஸ் மீட்லாம் இப்போ தான் முடிச்சுட்டு வந்திருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் 1 by 1 வந்துட்டு இந்த வீடியோ ரிலீஸ் ஆகிறதுக்குள்ளே தெரிஞ்சிடும் எல்லாருக்கும்.
அதுவும் இல்லாமல் நிறையா ப்ரெஷ் ஷோஸ்லாம் நம்ம இப்போ கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
ஸோ கண்டிப்பாக இன்னும் ஒரு 1 வீக்கில் மக்களுக்கு ரீச் ஆயிரும்.
ஓகே. ஓகே. ஏன் டிஜிட்டல் ரிலீஸ் பண்ணாங்கன்னு ஏதாவது தெரியுமா?
ஸோ இப்போ தேட்ரிக்கலாக போகணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஸ்லாம் வந்துட்டு ரொம்ப கம்மியாக கொடுப்பாங்க. ஸோ ஒரு ரெண்டு ஷோ எக்ஸ்ட்ரா கேட்டாலே வந்துட்டு கிடைக்காது. ஸோ இப்போ நம்ம ஒரு டிஜிட்டலாக போனோம் அப்படின்னா மக்களுக்கு வந்து ஈஸியாக போய் ரீச் ஆயிரும்.
ம்.
ஸோ இதில் அதுவும் இல்லாமல் இது வந்து கண்டென்ட்டே ஒரு mobile addiction and rummy addiction. So இதை பேஸ் பண்ணி தான் ஒரு மூவி இது. ஸோ இது டிஜிட்டலாக போகும்போது இன்னும் கொஞ்சம் ரீச் அதிகமாக இருக்கும். அதனால தான்.
ஓகே. ஸோ 2 பேருக்கான காம்பினேஷன் சீன்ஸ் இருக்கா இந்த மூவில?
எங்கள் கேரக்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகேஷ் அண்ட் மகேஷ். நான் வந்து மகேஷ், இவங்க வந்துட்டு உமா மகேஸ்வரி.
உமா மகேஸ்வரி, பட்
ஓகே.
ஸோ ஷார்ட்டாக மகேஷ் அண்ட் மகேஷ்னு சொல்லிட்டு ஒரு இன்ஃப்ளூயன்சர் ஒரு கப்புள் லாக்கராக பண்ணியிருக்கோம்.
மகேஷ் அண்ட் மகேஸ்வரி.
ஸோ இப்போ நார்மலாக இந்த லைஃப் ஸ்டைலில் வந்துட்டு கப்புள் லாக்கர்ஸ் ரொம்ப அதிகம்.
ஓகே.
ஸோ அவங்க வந்து பயங்கரமாக ரிலேட் ஆகிப்பாங்க. அண்ட் மக்களுக்குமே ஸோ அவங்க டே டு லைஃப்பில் நிறையா ஸ்வைப் பண்ணிட்டே இருப்பாங்கல்ல, நிறைய கப்புள் லாக்கரை பார்த்துட்டே இருப்பாங்க. ஸோ அதில் நாங்கள் ஒரு கப்புள் லாக்கராக படத்தில் பண்ணியிருக்கோம்.
ஓகே. இப்போ கப்புள் வ்ளாகர்ஸாவே நீங்க வந்துட்டு காஸ்ட் ஆகியிருக்கீங்க. பட் இதுக்கு காஸ்டிங்கான ரீசன் வந்துட்டு நீங்க ஃபன்னி ஃபேக்டரியில ஒண்ணா பண்ண ஷோஸ்னாலன்னு நினைக்கிறீங்களா? இல்லாட்டி எப்படி இந்த காஸ்டிங் நடந்துச்சு?
இல்லை, ஃபஸ்ட்டு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானும் டேரக்டரும் ஒரு 10 இயர்ஸ் பேக்லேருந்தே பழக்கம். நாங்கள் ஸ்ட்ரீட் ப்ளே, மைமு அப்படின்னு சொல்லிட்டு காலேஜ் டேஸ்லேருந்தே ரொம்ப பழக்கம் அவர். ஸோ இந்த மாதிரி அவர் ஆல்ரெடி அவர் இதுக்கு முன்னாடி 2 படம் பண்ணியிருக்காரு, அதுலேயுமே நான் பண்ணியிருக்கேன், இவங்களும் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இதே அவர் எந்த படம் பண்ணாலும் எங்களுக்கு ஒரு கேரக்டர் தனியாக ஒதுக்கி வச்சுருக்காரு. ஸோ கரெக்டாக அவர் எழுதின கேரக்டரில் இந்த மாதிரி ஒரு இன்ஃப்ளூயன்சர் இருக்காங்க, கப்புள் இருக்காங்கன்னொடனே அவர் டக்குன்னு நான் தான் அவருக்கு ரீச் ஆனேன்.
ஓகே.
ஸோ இவங்களும் கரெக்டாக என் கூட பண்ணதுனால நீங்கள் 2 பேருமே கப்பலாக பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார்.
இந்த பர்ட்டிகுலர் காஸ்டிங்க்கு வந்துட்டு உங்களுக்கு கால் பண்ணி சொன்னோனே நீங்க வந்துட்டு உங்கள காஸ்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சு?
ஃபர்ஸ்ட் படம் செம்மையா இருந்தது. இதுக்கு முன்னாடி நான் ஒரு படம் அவங்க கூட பண்ணேன். பட் அது ரிலீஸ் ஆகல. அதோட ப்ரொசீஜர் போயிட்டு இருக்கு இப்போ. ரெண்டாவது அவங்க கால் பண்ணி கூப்பிட்டோன்னே எனக்கு பயங்கர ஹாப்பி. அதுவும் மெயின் கேரக்டர். அதில் நான் சின்னதாக பண்ணியிருப்பேன். இதில் மெயினாக பண்ணும்போது அதுவும் நம்மளோட ஃபீல்டே இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர் அப்படின்போது நம்ம ஃபீல்டே அது சொல்லும்போது எனக்கு பயங்கர ஹாப்பியாக இருந்தது.
நீங்க உடனே இவருக்கெல்லாம் கால் பண்ணி, "ஏ நானும் காஸ்ட் ஆயிருக்கேன், என்னைய கூப்பிட்டுருக்காங்க" அந்த மாதிரி சொல்லு.
எனக்கு ஆக்சுவலாக வந்துட்டு இவன் அதில் பேர் பண்ணுறான்றது எனக்கு தெரியாது. நான் ஃபஸ்ட்டு கால் பண்ணி எனக்கு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. பண்ணதுக்கப்புறமா வந்துட்டு பேர் யாருண்ணா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதான் யோசிச்சுட்டு இருக்கேன்னு தான் அண்ணா சொன்னாங்க. மற்றபடி எனக்கு சொல்லலை. அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு தான் விஜய் தான் உனக்கு பேர் அப்படின்னு சொன்னேன். ரைட்டு. அப்போ அந்த காம்பினேஷன் அப்போலேருந்து கொஞ்சம் நல்லா இருந்தது இல்லை. ஸோ இதில் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் கெமிஸ்ட்ரி நல்லா இருக்கும்
ம்.
எனக்கு நான் முன்னாடியே சொல்லிட்டாரு.
அப்படின்னு.
ஏன்னா அவரோட முன்னாடி படத்துலையுமே ஃபன்னி ஃபேக்டரியில் ஃபஸ்ட்டு நானும் பிஸ்மி பார்த்துருப்பீங்களா? பிஸ்மி எங்கள் 2 பேர் காம்போ வந்து அப்போ நல்லா ரீச் ஆகிட்டு இருந்துச்சு.
ம்.
நாங்கள் 2 பேரும் அப்போ வந்துட்டு ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மாதிரி பண்ணோம். ஸோ ஒரு படத்தில் இந்த மாதிரி கொடுத்துவார் ஏதாச்சும் ஒன்று.
ஆமா. அதே படத்துல இவங்க 2 பேரும் ஆஃபீஸ் கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. அதே படத்துல நான் டியூஷன் டீச்சரா பண்ணியிருப்பேன். So ஏதோ ஒரு கேரக்டர் நம்மளுக்காக குடுத்துருவாங்க.
okay.
அந்த மாதிரி.
டியூஷன் டீச்சர் கேரக்டர் வந்துட்டு இவர் வந்து டியூஷன் மாஸ்டரா வந்துட்டு உங்கள போட்டு படுத்துனதுனால
<laughs>
இல்லை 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 இல்ல, அதெல்லாம் இல்ல.
நீங்க இங்க வந்துட்டு எங்கள வந்துட்டீங்க.
எங்க 2
இவங்களுக்கு தனி, எந்த தனி.
ஓகே. ஸோ இந்த பர்டிகுலர் ஃப்ரெண்ட்ஷிப், இந்த பேரிங் வந்துட்டு ஆன் ஸ்க்ரீன் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப அழகாகவே இருக்குது. பட் இந்த பர்டிகுலர் ஃப்ரெண்ட்ஷிப் ஜேர்னி ஸ்டார்ட் ஆனது எப்படி? ஃபர்ஸ்ட் மீட் எப்படி இருந்துச்சு? எங்கே நடந்துச்சு?
ம்.
அவர் சொல்லட்டும், இருங்க.
ஆக்சுவலா
நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சிருப்பீங்க, எனக்கு தெரியும் உங்களை பற்றி. நீங்கள் ஞாபகம் வச்சிருக்கீங்களான்னு செக் பண்ணுவோம்.
வச்சிருப்பான்.
இது ரோட்ராக்ட் கிளப் வந்துட்டு கல்ச்சுரல்ஸ்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க.
கரெக்டா?
அதில் வந்து ரயிலான்னு சொல்லிட்டு ஒரு ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணுவாங்க.
கரெக்டா?
கரெக்ட்.
அந்த ரயிலா ஈவெண்ட்டில் வந்துட்டு 3 குரூப்பாக பிரிப்பாங்க. அதில் நான் ஒரு குரூப்பு. ஸோ அந்த குரூப்பில் வந்துட்டு இவங்களும் ஒரு கேண்டிடேட்னு
மெம்பர்.
ஆமா, மெம்பர்.
சொல்லாமல் பர்சன், மெம்பர், அந்த மாதிரி வச்சுக்கலாம்.
எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இந்த ஸ்கூல்ல எல்லாம் ரெட், ப்ளூ, கிரீன்னு பிரிப்பாங்கல்ல, அதுல ஒரு குரூப் இருக்கும்ல, அந்த
அந்த மாதிரி.
ம்.
குரூப்ல நாங்க எல்லாருமே ஒண்ணா இருந்தோம்.
ஓகே.
அதுவும் நார்மலாக நானும் ஒரு பர்சனாக இருந்தால் பேசியிருக்க மாட்டேன். இன்னும் அங்கே வந்து எனக்கு கேப்டனாக வர போட்டாங்களா, ஸோ நான் எல்லாரு கூடயுமே ஒரு மாதிரி எங்கேஜ் ஆகணும்.
Ah.
ஸோ அதனால வந்து ஈஸியாக பழக்கமாயிட்டோம்.
Okay.
ஆமா.
Okay.
So அதுக்கப்புறம் தான் வந்துட்டு ரொம்ப வருஷம், ஆனா அது 2014ல நடந்தது.
ம்.
அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் கழிச்சு லாக்டவுன்ல தான் என்னோட சேனல்ல வந்துட்டு ஆன்லைன் கிளாஸஸ்லாம் போகும்ல, அதுல ஒரு வீடியோ கூப்பிட்டான்.
ம்.
அதுக்கப்புறம் தான் ஃபன்னி ஃபேக்டரியில ரெகுலரா பேஸ்ல பண்ண ஆரம்பிச்சேன்.
ம்.
Okay. So on screen விஜயை பார்க்கும்போது எங்களுக்கு வந்துட்டு எப்படி தோணும்னா, ஒரு ஜாலியான ஒரு பர்சன், பயங்கர வைப்பு, ஒரு எந்தூசியாசம் ஃபேக்ட்ரினே சொல்லலாம் அவர். அதே மாதிரி தான் ஆஃப் ஸ்க்ரீனும் இருப்பாரா, இல்லாட்டி ரொம்ப சைலண்டான டைப்ஸா?
எப்படி சொல்றது, சிச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி தான். அவன் ரொம்ப ஓவரா திங்க் பண்ணிட்டே இருப்பான். இப்போ ஒரு 5 நிமிஷம் சும்மா விட்டீங்கன்னா இப்படி இப்படி என்னமோ யோசிச்சுக்கிட்டே இருப்பான் உட்காந்து. மற்றபடி ஃப்ரெண்ட்ஸோட இருக்கும்போது ஏதாவது கலாய்க்கிறோம் பேசுறோம் அப்படின்னா எல்லாருமே காலி, அப்படி கலாய்ச்சிருவான். அந்த மாதிரி ஒரு பர்சன்.
உங்களை பத்தி இவங்க சொல்லிட்டாங்க, இவங்களை பத்தி நீங்க சொல்லணும்.
ம். இவங்க வந்து எப்படின்னா டாக்டிவ் தான்.
ம்.
ஸோ எல்லார்கிட்டயுமே நல்லா ஜாலியாக பழகுவாங்க, ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க.
நீங்க வந்துட்டு நிறைய பேர் கூட பேர் பண்ணி நடிச்சிருக்கீங்க. இந்த கொஸ்டின் வந்து நாங்கள் விபிதாட்ட ஆல்ரெடி கேட்டுட்டோம், அதனால நாங்கள் திருப்பி அவங்கள்ட்ட கேட்கல, உங்கள்கிட்ட கேட்குறோம்.
ம். ம்.
உங்களுக்கு வந்துட்டு பிடிச்ச பேர், இந்த பர்சன் கூட நான் ஒர்க் பண்ண ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா அது எந்த பர்சன்? இவங்க பக்கத்துல இருக்காங்க, அதெல்லாம் அவங்க பயந்துகிட்டு நீங்க சொல்லணும்,
இல்ல இல்ல, உண்மையை சொல்லு, உண்மையை சொல்லு.
இல்லை அப்படி இல்லை, பிடிச்ச இப்போ எல்லாருக்கும் வந்துட்டு ஒரு பர்சன் தான் பிடிக்கும்.
நல்லா உண்மையை சொல்லலாம்.
சரி, ஐயோ கேட்டீங்களே, சரி ஒன்று தான் பிடிக்கணும்னு அவசியம் கிடையாதுல்ல.
சொல்லுங்க சொல்லுங்க.
இப்போ எனக்கு வந்து இப்போ ஃபன்னி ஃபேக்டரியில் நடிச்சா எனக்கு விபிதாவும் பிடிக்கும், ஷாலினி ஸ்டோர்ஸில் நடிச்சா எனக்கு ரேஷ்மாவும் பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி தான் ஒவ்வொரு சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி போக வேண்டியதுதான். அப்படியே
ரொம்ப சேஃபா ஆன்சர் பண்ண, ஆனா இதை ஒத்துக்க முடியாது.
சமாளிச்சிட்டான்.
நீங்க ரொம்ப டிப்ளமேட்டிக்கா ஆன்சர் பண்ணிட்டீங்க, ரொம்ப
இல்லை
ஏங்க
சேஃப் கேம் ப்ளே பண்ணிட்டீங்க.
உண்மையாவே தான் எனக்கு பர்டிகுலராக வந்துட்டு இதுதான் பெஸ்ட்டாக, இதுதான் பெஸ்ட். இவங்க கூட நடிக்கும் போது இவங்க பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. அவங்களும் அதே மாதிரி தான் ரேஷ்மாவும் பிஸ்மியும் அந்த மாதிரி தான். நான் யாரையுமே விட்டு கொடுக்க மாட்டேன். ஸோ ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் அவங்களோட கேரக்டரை வந்துட்டு அவ்வளோ ஆப்டாக பண்ணுவாங்க. எனக்கு யார் பெஸ்ட்னே சூஸ் பண்ண முடியாது.
இப்போ ஸ்பீக்கிங் ஆஃப் டோபமீன் அட் 222, அந்த 222க்கான ரீசன் என்னங்க? எனக்கு அது கேட்கணும்னே இருந்துச்சு.
முன்னாடியே உங்களை படம் பார்க்க சொல்லியிருக்கலாம். அமேசான் பிரைம் வந்திருக்கு, நீங்கள் பாருங்க.
ஓகே.
இல்ல, அது உங்களுக்கு ட்ரைலர்லயே சொல்லியிருப்பாங்க 222க்கு ஒரு கொலை நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க.
ஆ ஆ அதான் ஏன் அந்த 222? அதாவது நியூமராலஜி ஏதாவது இருக்கா?
அது இல்ல இல்ல, அது ஈஸியா ரிஜிஸ்டர் ஆயிடும். இப்போ எல்லாருக்குமே வந்துட்டு இப்போ நம்ம அந்த லக்கி நம்பர்ஸ்ன்னு சொல்லி ஃபோன்ல சொல்லுவோம்ல, 11 11 11, 222, 333
ம். இந்த 11 11.
ம்.
இந்த லக்கி நம்பர்ஸ்லாம் சொல்லுவாங்க. இது கொஞ்சம் ஈஸியா ரிஜிஸ்டர் ஆயிடும். அதனால அந்த டைமுக்கு வச்சு பண்ணுவேன்.
இப்போ வந்து உங்கள்கிட்ட வந்து நான் ஒரு கேள்வி கேட்டு உங்களை மாட்டி விட்டேன்னா, யார் கூட நடிக்கிறது ரொம்ப ஃபேவரட்டான ஒரு பர்சன் அப்படின்னு இவங்கள்ட்ட கேட்கலன்னா தப்பாயிரும் இல்லையா?
ம்.
நான் இங்கே பர்டிகுலராகவே கேட்குறேன், உங்களுக்கு விஜய் கூட நடிக்க பிடிக்குமா இல்லாட்டி பாலா கூட நடிக்க பிடிக்குமா?
ம்.
ஆப்வியஸ்லி 2 பேரும் தான் சொல்லுவேன். ஏன்னு சொல்லிடுறேன். ஏன்னா பாலா வந்துட்டு மொத்த சீரியஸ்லயுமே அண்ணா தங்கச்சின்ற கான்செப்ட்ல தான் நாங்க நிறைய பண்ணியிருப்போம். ஸோ அந்த அண்ணா தங்கச்சி கான்செப்ட் வந்து நிறைய பேருக்கு வந்துட்டு ரொம்ப பிடிச்ச ஒரு இதுவாக இருந்தது. நானும் ராஜும் தான் வந்துட்டு நிறைய இதில் பேரா பண்ணியிருப்போம். பட் நானும் பாலாவும் வந்துட்டு அண்ணா தங்கச்சியில எனக்கு Bala good pair, and husband and ஒய்ஃப்னா அது வந்துட்டு விஜய் குட் பேர்.
ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்காங்கங்க.
<laughs> உங்களுக்கு தேவை பதில்.
நினைச்சேன் நீங்க ஃபர்ஸ்டே யோசிச்சு வச்சீங்க இல்லையா?
இல்லைங்க, அப்படி இருந்தாலும் ஏதாச்சும் என்ன மாதிரி தான் சொன்னாங்க. ஏதாச்சும் ஒண்ணு சொல்லல, இதுவும் பிடிக்கும் அதுவும் பிடிக்கும், அந்த மாதிரி தான்.
அதுதான் எனக்கு உங்க ரெண்டு பேர்கிட்டயும் பிடிக்கல. யாராச்சும் ஒருத்தர்னு கேட்டா ஒருத்தர் சொல்லணும், ரெண்டு பேரும் அப்படின்னு சொன்னா.
<laughs> இல்ல 2 பேருமே எனக்கு 2 இடத்துலயுமே கம்ஃபர்டபுள் இருக்கு.
ம்
நான் இங்க போய் நான் ஒரு விஷயம் சொல்றேன் அப்படின்னா 2 பேர்கிட்ட ஏதாவது சண்டை வந்து ஏதாவதுன்னா நான் இவங்கள பார்ஷாலிட்டி பார்த்து இவங்கள பிடிக்கும்னு சொல்லலாம். அந்த மாதிரி எதுவுமே எனக்கு நடக்கவே இல்லையே. எனக்கு 2 பக்கமுமே பிடிக்குமே.
சரி, ஓகே. அப்ப நான் உங்களை இன்னைக்கு மாட்டி விடாம நான் விட மாட்டேன். நான் உங்க ரெண்டு பேருக்கு வந்து ஒரு கேம் எடுத்து வச்சிருக்கேன்,
ஆல் ஆல் the best.
ம்.
ஓகேவா? நம்ம ட்ரூத் ஆர் டேர் விளையாட போறோம்.
ம்.
ஓஹோ,
கொஸ்டின்ஸ் வந்துட்டு நானா எடுக்கல, நம்ம கூகுள்ல இருந்து எடுத்துக்கலாம். நான் அதுவும் எடுத்து வச்சிட்டேன். நீங்க வந்துட்டு ஏதாவது நான் சொல்ற நம்பர்ஸ்குள்ள இருந்து ஏதாவது ஒரு நம்பர் பிக் பண்ணீங்கன்னா அந்த நம்பர்ல என்ன கொஸ்டின் இருக்கோ அதை நான் கேட்பேன்.
ம்.
okay.
Either truth or dare.
ம்.
நீங்க வந்துட்டு இப்போ சூஸ் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் உங்கள்கிட்ட இருந்து ஆரம்பிக்கலாம்.
ம்.
Truth or dare
Truth or dare சொல்லு.
சொல்லுங்க. Truth or Dera?
Truth or dare.
Dare.
Dare. Very good. 1 to 15ல இருந்து ஏதாவது ஒரு நம்பர் சூஸ் பண்ணுங்க. 1 to 15.
3.
Ask a stranger for an advice on a strange rash you recently developed. உங்களுக்கு வந்துட்டு ஒரு ரேஷஸ் மாதிரி ஸ்ட்ரேஞ்சாக ஒன்று வந்துருச்சு.
ம். ம்.
ஒரு ஸ்ட்ரேஞ்சர் கிட்ட நீங்க வந்துட்டு ஒரு அட்வைஸ் கேட்கணும் இந்த ரேஷஸ் போக வைக்கிறதுக்கு.
எனக்கு தெரிஞ்ச கேமராமேன் ஒன்று ஸ்ட்ரேஞ்சர் தான் நினைக்கிறேன். அவர்கிட்ட கேட்டு.
ரேஷ் வந்துருச்சு, அவங்க கிட்ட கேட்கணும் என்ன இதுக்கு ரெமெடி அப்படின்னு கேட்கணுமா?
ஆமா ஆமா.
முதுகுல ஒரு ரேஷஸ் வந்துருச்சு, கொஞ்சம் பாக்குறீங்களா? பார்த்துட்டு அது என்னன்னு மட்டும் கொஞ்சம் சொல்லுங்களேன். கொஞ்சம் இப்படி வாங்களேன்.
பவுடர் போட்டீங்கன்னா சரியாயிடும்.
என்ன பவுடர் ப்ரோ? என்ன பிராண்டு?
அந்த இது ஐஸ்லாம் போட்டு ஒரு பவுடர் இருக்குமே ப்ரோ, டர்மிகூலா
டெர்மிகூல்.
டெர்மிகுல்.
டெர்மிகூலா? அது போட்டால் சரியாயிருமா?
அப்படிதான் ஆட்ல காட்டுவாங்க.
அப்படியா? சரி ஓகே. எங்கள் ப்ரொடக்ஷன்லேருந்து அது டெர்மிகூல் எவ்வளோங்க?
இல்லை சார்,
தெரியல ப்ரோ, அதுவும் கடையிலே இருக்கும், கேட்டு பாருங்க ப்ரோ.
அப்படியா? ஒரு 500 அனுப்பிச்சு விடுங்க, மீதி சில்லறை மட்டும் நான் ஜிபே
உங்க கடை.
சரியா இல்லைன்னா அவரே போட்டு தர சொல்லிடுறேன்.
பண்ணி.
ஓகே, நீங்க ட்ரூத் ஆர் டேர்?
ஈஸியான கொஸ்டின், thank you.
Truth.
நீங்க சூஸ் பண்ண நம்பர் ஈஸியா இருந்துச்சு.
ம்.
ட்ரூத்.
ட்ரூத். ஓகே, உங்களுக்கு நான் கொஞ்சம் 18+ கேட்கணும்.
என்ன
1 to 20ல இருந்து ஏதாவது ஒரு number choose.
20க்குள்ளையா? 5.
If you could swap lives with someone in this room, who would it be? Look விட்டா
அதாங்க யோசிக்கிறேன், யாராவது லைஃப்பை பத்தி தெரிஞ்சிருந்துன்னா நம்ம ஸ்வாப் பண்ணலாம்.
அதுதான் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபேக்டர்.
சரி, உங்க லைஃப் என்னென்ன இதெல்லாம் பண்றீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்ல.
ஆங்கரிங்
தாங்க முடியாது.
இல்ல, எனக்கு தெரியாது ஆங்கரிங் லைஃப் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது.
Okay, anchoring life exchange. Ah okay, done.
ஆமா, உங்க கூட எக்ஸ்சேஞ்ச் பண்ணிப்பேன்.
Okay சார், ரொம்ப ஈஸியான நம்பராக சூஸ் பண்ணேன். நீங்கள் ட்ரூத் ஆர் டேர்?
இந்த ட்ரூத்.
1 to 20ல இருந்து ஏதாவது ஒரு நம்பர்.
19.
கஷ்டமா.
சார் ஈஸியாக இருக்கு. இருங்க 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 இருங்க, வரலாம் வரலாம்.
சரி, அப்போ உங்களுக்கு அதுல என்ன கொஸ்டின் கேட்கணுமோ அதை கேட்டுக்கோங்க, யாருக்கு தெரிய போகுது?
ஐயோ.
If you were the opposite sex for one day, what would you do?
ஆ
நீங்க வந்துட்டு ஒரு பொண்ணா மாறிட்டீங்க ஒரு நாளைக்கு, என்ன
ஆ ஆ
ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவேன்?
பண்ணுவீங்க?
ஒன்னா மாறிட்டா நான் என்ன பண்ணுவேன்?
ஐயோ, நமக்கு மைண்ட் எங்கேயோ போகுது.
ஆ முடி நிறையா இருக்கும்ல, எனக்கு பிடிச்ச எல்லா ஹேர் ஸ்டைலும் வச்சுப்பேன். ஏன்னா எனக்கு முடினா ரொம்ப பிடிக்கும்.
மாறிட்டான் பாத்தீங்களா? இப்படின்னு மாறிட்டான் பாத்தீங்களா? ஒரு செகண்ட்
உண்மையாவே
நைஸ். என்னென்ன ஹேர் ஸ்டைல் வச்சுப்பீங்க?
இல்ல. அதான் இப்போ நான் நிறைய இதெல்லாம் பார்ப்பேன்ல, நீங்களாம் இந்த ஸ்டெப் கட்டிங், ஒரு மாதிரி இந்த வேவிங்காக இருக்கிறது, இல்லை ஸ்ட்ரைட்னிங், ஸ்மூத்திங், ஸோ இந்த மாதிரி எல்லாமே வச்சு வச்சு பார்க்குறது.
ஆ, இவர் சொல்லும் போது அவர் கண்ணுல ஒரு தேஜஸ் தெரியுது.
தெரியுதுல, வெளிச்சம் போட்டுருங்க.
ஏங்க எவ்வளோ முடி இருக்கு தெரியுமா? முடி ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ முக்கியம் தெரியுமா?
முக்கியம் தாங்க, நான் இல்லைன்னு சொல்லலைங்க.
உங்களுக்குலாம் சொட்டை வளர்ந்தா பார்க்கறது எப்படி இருக்கும் சொல்லுங்க?
அதுக்குன்னு அந்த ஒரு எக்ஸாம்பிள் தான் கொடுக்கணுமா? வேற எக்ஸாம்பிளே கிடைக்கலையா?
நம்ம எப்படியாவது ஒரு வகுடு எடுத்து நம்ம மறைச்சிடலாம்.
ஆ இப்போ கூட நான் கவர் பண்ணிட்டு தான் உட்காந்துட்டு இருக்கேன்.
பட் அவங்க
இப்படியெல்லாம் உண்மை போசுங்கன்னு சொல்லக்கூடாது.
பிளாங்கா
Truth or dare?
ட்ரூத்தே சொல்லு.
1 to 15 இருந்து ஒரு number.
15.
Tell us the one bedtime secret no one knows about you.
Bed time சீக்ரெட்டா?
தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஏதாவது பண்ணி அந்த மாதிரி சீக்ரெட்டாக ஏதாவது வச்சுருப்பீங்கல்ல, அது ஏதாவது சொல்லுங்கள். தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு நாள்ல இருந்து ஃபுல்லாக நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒரு வேலை பண்ணி அது வந்து சீக்ரெட்டாகவே நீங்கள் வச்சுருக்கீங்க, வெளியே யார்ட்டையுமே சொல்ல, உங்களோட பிக்கஸ்ட் சீக்ரெட்னே வச்சுக்கலாம்.
அந்த மாதிரி சீக்ரெட்டா நான் எதுவுமே பண்ணல நிஜமாவே.
Vibitha இப்படிலாம் நடிக்கக்கூடாது Vibitha, உங்களுக்கு தெரியும் Vibitha.
என்ன நீங்க வந்து பாத்தீங்களா?
ஏதாவது கண்டிப்பா இருக்கும்.
ரூம்மேட் அவங்க.
ஒரு பர்சனுக்கு சீக்ரெட்டே இல்லாம எப்படி இருக்கும்?
நிஜமா இல்ல. அதுவும் பெட் டைம்ல நான் என்னங்க சீக்ரெட் பண்ண போறேன்?
சரி, பெட் டைம் விடுங்க, உங்க லைஃப்ல இருக்க ஒரு சீக்ரெட்டை சொல்லுங்க.
இப்போ ட்ரூத் சொல்லணும்னா டிரைவர் கொடுப்பீங்களா?
ஆமா, டேர் நானா கொடுப்பேன், இதுல இருக்கிறது கொடுக்க மாட்டேன்.
இருங்க, காலையில இருந்து நான் என்னத்த பண்றேன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு சீக்ரெட்
சரி, அப்ப நான் டேர் தரேன்.
ம் சொல்லுங்க சொல்லுங்க.
நான் என்ன எதுவுமே நான் சீக்ரெட்டா பண்ணல.
அதான் இருக்கும், ஏதாச்சும் ஒன்று இருக்கும். சீக்ரெட் லவ், சீக்ரெட் ஃபைட், இல்லை சீக்ரெட் சிகரெட் அடிக்கிறது.
யா சொல்லலாம்.
சரி
டேர் போறீங்களா?
சரி, ஓகே. தினுசா யோசிச்சு வச்சிருக்கேன்.
நீங்க வந்துட்டு விஜய் கிட்ட உங்க போனை கொடுத்து அவர் வந்துட்டு உங்க இன்ஸ்டா அக்கௌண்ட்ல ஏதாவது ஒரு ஸ்டோரி வந்து அவர் இஷ்டத்துக்கு போஸ்ட் பண்ணலாம். வில்லங்கம்மா கூட போஸ்ட் பண்ணலாம். You can do anything you want.
I am engaged with Raj. இந்த ராஜ் இல்லை, வேற ராஜ்.
தோதான் இருக்கு, Insta தான் எடுத்து கொடுத்தேன்.
Happily engaged with the love of my life அப்படி போட்டுருங்க. ஹேஷ்டேக் ராஜ் விபிதான் மாத்திரலாம்.
விவரமா இருக்கிறவங்க எனக்கு இதை பார்த்துட்டு என்னம்மா டேரா அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுவாங்க.
பரவாயில்லைங்க.
உன் மொபைல் நம்பர் சொல்லு.
ஆமா, அவர் இஷ்டம், அவர் என்ன பண்ணலாம், அதான் உங்களுக்கான டேர்.
நோ நோ நோ, அவங்க என்ன வேணாலும் பண்ணலாம், என்கிட்ட கேட்கணும்லாம் இல்லை. நீ அது கொடுத்தாங்கன்னா
சரி அப்போ நானே எடுத்துக்கிறேன்.
Vibitha நம்பர் தானே, Truth or dare?
Truth.
1 to 15 ஏதாவது number.
1.
What's your biggest turn off?
சில பேர் வந்துட்டு நம்ம கூட நல்லா பழகுவாங்க. இப்போ நம்மள பிடிச்சாலுமே இப்போ வேற ஒருத்தவங்களுக்காக நம்மளுக்கு ஒரு துரோகம் பண்ணுவாங்க இல்லையா, அதை வந்து தாங்கிக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி பர்சனை வந்துட்டு நான் லைஃப்லேயே மன்னிக்கவே மாட்டேன் நான்.
Okay okay, moving on. Vibitha, truth or dare?
சரி, இந்த தடவை டேர் போயிடலாம்.
Dare. 1ல இருந்து 11க்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க.
11க்குள்ளையா? 10. ஐயோ
10 வேணாம், வேற ஏதாவது நம்பர் சொல்லுங்க.
இல்லை கேளுங்க கேளுங்க, ஈஸியா இருக்கா?
ஐயோ
இல்ல இல்ல, அது ரொம்ப ஓவரா இருக்கு,
கொடுங்க பார்க்குறேன், கொடுங்க.
ஐயோ.
அவங்கள்ட்ட காட்டாதீங்க.
ஆ சரி. 10 கொஸ்டின் என்ன அப்படின்னா, who would it be if you could kiss someone right now?
Right நவ்வா? Okay சொல்லிடுவேன். இதோ இவங்களை கிஸ் பண்ணிக்கிறேன்.
அதுதான்
சரி ஓகே.
பண்ணிடுவேன்.
வாடா வேண்டாம் போலாம். இதான் நல்ல லைனு.
பரவாயில்ல பரவாயில்ல சொல்லிட்டு போட்டோம்.
சரி, இப்போ ஏதாவது ஒரு பர்சன் நீங்க வந்து நேர்ல கிஸ் பண்ணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறவங்க யாரு?
இப்போ வா?
ஆமா, இங்கேன்னு இல்ல, எனி ஒன் ஃப்ரம் கியூட்டுங்க.
இல்ல, அம்மா,
ஃபேமிலியை சொல்றீங்க, ஃபேமிலி தவிர கேர்ள்ஸை விடுங்க, பாய்ஸ்க்கு வாங்க.
என் ஃப்ரெண்டு காமாட்சி, என் ஃப்ரெண்டு விக்கி.
ரொம்ப சேஃபா விளையாடுறாங்க.
ஏன்னா நான் அவனுக்கு மேரிடு, என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. அவங்க ஒய்ஃப் இருந்தாலுமே நாங்கள் ரொம்ப க்ளோஸாக தான் இருப்போம்.
இல்ல உங்களுக்கு இந்த பாய் ஃப்ரெண்டு க்ரஷ், செலிபிரிட்டி க்ரஷ் அந்த மாதிரி
லைக் இல்லைங்க இல்லைங்க, நான் ரொம்ப சைக்கோங்க, ரொம்ப சைக்கோ. அதனால வந்துட்டு
டேக் கிடைச்சிச்சு. சைக்கோ பித்தா.
ஏதாவது ஒரு சீசியஸ்ட் பிக்கப் லைன் சொல்லுங்க. நீங்க வந்துட்டு ஒரு பர்சனுக்கு சொல்லியிருக்கலாம், இல்லாட்டி அவங்க உங்களுக்கு சொல்லியிருக்கலாம்.
இல்லை, பிக்கப் லைனாக சொன்னதில்லை. ஸ்கூல் படிக்கும் போது ஒரு தடவை ஒரு பையன் வந்துட்டு ஒரு பாட்டு பாடினான்.
என்ன பாட்டு?
பாட்டு பாடியே கம்மி.
அதான் அந்த ஐயோ இந்த பாட்டு விஜய் படத்துல
உன் பேர் சொல்ல ஆசையா?
இல்ல, நீ கோவப்பட்டால் நானும் அந்த பாட்டு. நான் ஆக்சுவலாக வந்துட்டு ஸ்கூல்ல ஜன்னல் பக்கத்துல உட்காந்துட்டுப்பேன். எனக்கு ஜன்னலுக்கு இந்த பக்கம் வந்துட்டு பிளே கிரவுண்டு, இந்த பக்கம் போகும்போது ஒரு முதல்ல இப்படி பாடிட்டே போவான். நான் பார்த்து மறைச்சிட்டே இருப்பேன், கதை சாத்திடுவேன். அந்த பாட்டு ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரியே லைன்ஸ் இருக்கும். அதை வந்து பாடிக்கிட்டே இருப்பேன். எங்கே போனாலும் அந்த லைனை பாடிக்கிட்டே இருப்பேன்.
பயபுல ரொம்ப ட்ரை பண்ணியிருக்காப்புல, நீங்க எதுவுமே பண்ணல.
எத்தனாவது?
9th 8th இருக்கும்.
9th 8th.
பரவாயில்ல, விவரம் தெரிஞ்ச வயசு தான்.
ஆமா ஆமா ஆமா.
விவரம் தெரிஞ்ச வயசு. அவாய்ட் பண்ணிருக்கீங்க.
ம்
பாவம் மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கும்.
உங்க போன்ல சர்ச் ஹிஸ்டரியில லாஸ்டா என்ன சர்ச் பண்ணீங்க? லாஸ்ட் 3.
என்ன பவுலா?
லாஸ்ட்டாக என்ன சர்ச் பண்ணேன்னா உங்கள் ஆஃபீஸ் அட்ரஸ் தான் சர்ச் பண்ணேன்.
ஓ
உங்கள் ஆஃபீஸ் அட்ரஸ் தான் சர்ச் பண்ணுறேன்.
சரி, அதுக்கு முன்னாடி
அதுக்கு முன்னாடி இந்த கிரியேட்டர் ஸ்டுடியோ இங்கே பாருங்க, மெட்டா பிஸ்னஸ்.
சரி அது இதுல பாக்குறீங்க, அப்படியே
ம்
ஐயோ அமௌண்ட் தெரிஞ்சிருமே,
இப்படி இந்த பக்கம் ஸ்வைப் பண்ணி காட்டுங்க.
அமௌண்ட் தெரிஞ்சிடும், மறைச்சு வச்சுக்கோ.
அமௌண்ட் தெரிஞ்சிருமே.
இப்படி இப்படி காமிச்சுக்கோ.
அதுல என்ன பெருசாக வரப்போகுது?
அது வேணாம், இந்த பக்கம் ஸ்வைப் பண்ணி காட்டுங்க.
இந்த பக்கம் ஸ்வைப்னா
எந்த பக்கம் ஸ்வைப் பண்ண?
இன்காக்னிட்டோ
இன்காக்னிட்டோ அதெல்லாம் இருக்குமா?
இருக்கும், நீங்க ஓப்பன்லேயே வச்சிருந்தீங்கன்னா இருக்கும்.
அதெல்லாம் போயிடாது.
ஓ தோ இதோவா?
இப்பதான் பார்த்தேன் நானு.
இதெல்லாம் நம்ப முடியல.
அட நிஜமாங்க, எனக்கு அந்த பக்கம் போக வேண்டிய வேலையே இல்ல.
ஆக்சுவலி நான் இதை கேட்கணும்னு நினைச்சேன். நீங்க வந்துட்டு இது நிறைய சீரீஸா பண்ணிட்டு இருந்தீங்கல்ல, அப்போ சில சீன் இவங்க வந்து உங்களை போட்டு அடிக்கிறாங்க, நிஜமாவே அடிச்சாங்களா?
ஆமா, ஒரு சில அடிகள் உண்மையா தான் விழும்.
நீங்க இப்படி லுக் பண்றீங்க, பொய்யா?
இல்லைங்க, அவ்வளவாலாம் அடிக்கவே மாட்டேங்க. நான் அடிச்சா இவனுக்கு வலிக்குமா?
அவ்வளவாலாம் அடிக்க மாட்டாங்க பாத்துக்கோங்க.
ஏன் வலிக்காதா?
யார் அடிச்சாலும்
ஃபாஸ்டா அடிச்சா
வலிக்காது, வலிக்காதுங்க.
வலிக்குங்க.
இதுக்கு நிறைய அப்பெல்லாம் வந்துட்டு கமெண்ட்ஸ்ல வரும், எதுக்கு நீங்க விஜய் போட்டு அடிக்கிறீங்க, விஜய் என்ன போட்டு அடிச்சா எதுக்கு நீங்க ஒரு பொண்ணை போட்டு அடிக்கிறீங்க அப்படிலாம் சொல்லி கமெண்ட்ஸ்ல வரும். ஆனா எங்களுக்கு தான் தெரியும் நாங்க அவ்வளவா அடிச்சுக்க மாட்டோம்னு. பட் இவன் லைட்டா புடிச்சாலே நம்மளுக்கு கை வலிக்கும். அப்ப எனக்கு தானே டேமேஜ்.
ஃபர்ஸ்ட் பிஸ்மி தான் ஒரிஜினலா அடிப்பாங்க, பட்டார் பட்டார்னு விழும். அங்கேயே நான் பழகிட்டேன் நான். ஸோ அதுக்கப்புறம் யார் அடிச்சாலும் எனக்கு அது ஆமா
அது லைட்டா தான் தெரியும், அவ்வளவெல்லாம் இல்லைங்க. ஃபர்ஸ்ட் அது ஆனா நம்ம ரெகுலரா அப்பெல்லாம் அடிச்சுக்கிட்டு இருந்தோம், அதுக்கப்புறம் அது போயிடுச்சு, அடி
ஆமா. இப்போ அதுக்கப்புறம் மெச்சூர்ட் ஆயிட்டோம்.
சரி, நீங்க அடி வாங்கிட்டீங்க, அது பழி
வாங்குறது போயிருச்சு.
ம்.
வாங்கணும் ஏதாவது பிராங்க்லாம் பண்ணிருக்கீங்களா?
பிராங்க் இல்ல, அப்பவே அடிச்சிருவான் திருப்பி.
இல்லைன்னா எல்லாம்
ரெண்டு பேரும் அப்படியே டாக்ஸ் அண்ட் கேட்ஸ் மாதிரி ஃபைட் பண்ணிக்க வேண்டியது.
ஞாபகம் வச்சு அடுத்து எனக்கு அடிக்கிற சீன் வரும்ல, அப்ப அடிச்சுப்பேன்.
ஆமா அடிச்சிருவான்.
ஓகே,
சம்டைம்ஸ் என்னன்னா, இப்ப ஷூட்ல நாங்க அடிக்கிற சீன் இருக்கு, இதுல வந்து நான் இவனை அடிக்கணும் அப்படின்னா நான் வந்துட்டு கான்சென்ட்ரேஷனா ஓகே மெல்லமா அடி மெல்லமா அடி, தெரியாம அடிச்சுட்டே வச்சுக்கோங்க ஒரு லுக் வரும், ஓகேடா இதுக்கு பழிவாங்கல் கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சிரும். அடுத்த இதுக்கு கண்டிப்பா அடிச்சிருவான்.
ஸோ இப்போ வந்து நீங்கள் வந்துட்டு ஒரு பெரிய லைம் லைட்லேயே இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
கலாக்காலும் காலங்களில் நடிச்சிட்டு இருக்கீங்க. அண்ட் வந்து ஃபனி ஃபேக்ட்ரியில் வந்து பண்ண வீடியோஸ்லாம் வந்துட்டு பயங்கரமான ஒரு அளவுக்கு ரீச் ஆகியிருக்கு.
ம்.
பட் funny factory ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன மாதிரி ஸ்ட்ரகிள்ஸாக நீங்கள் ஃபேஸ் பண்ணீங்க? Because ஏதாவது ஒரு பர்டிகுலர் வீடியோ தான் டக்குன்னு வந்துட்டு உங்களை தூக்கி விட்டுருக்கும் இல்லையா? பட் அதுக்குன்னு வந்துட்டு அந்த ஒரு வீடியோ நம்பியே நம்ம உட்காந்துருக்க முடியாது, நிறைய போட்டுக்கிட்டே இருக்கணும்.
ம்.
அண்ட் ஸோ அந்த மாதிரி அந்த சேனலுக்காக நீங்கள் எப்போ ஸ்டார்ட் பண்ணீங்க அண்ட் என்னென்ன பண்ணீங்க அண்ட் அதுக்கு முன்னாடி ஏதாவது ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்க?
ம். ஆக்சுவலாக நான் வந்து 2014 வந்துட்டு காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் ஒரு 1 இயர் ஒர்க் போனேன் நான். ஸோ 1 இயர் ஒர்க் போனதுக்கப்புறம் எனக்கு வந்துட்டு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ பி மெக்கானிக்கல் படித்தேன், குவாலிட்டி இன்ஜினியர் ஒர்க் பண்ணேன். அதில் வந்துட்டு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ அதுவும் இல்லாமல் பாக்ஸிங்கும் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ 2014 பாக்ஸிங்கும் விட்டுட்டேன். ஸோ யூனிவர்சிட்டி, ஆமாம், யூனிவர்சிட்டி கோல்டு மெடலிஸ்ட்டு.
பாக்ஸரா நீங்க?
ஸோ அதுவுமே விட்டேன். ஸோ அதில் வந்துட்டு மெடல் அடித்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபுக்கு போகணுன்றது தான் என்னோட ஆசை. ஓகேங்களா? ஸோ அப்படி போனால் ஸோ அங்கே வேலையும் பார்த்துக்கலாம், ப்ளஸ் மேட்சும் அடிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு கை நிறைய காசும் வரும். ஸோ நம்மளோட ப்ரொஃபஷனும் பேஷனையும் பார்த்த மாதிரி இருக்கும் அப்படின்ற ஒரு இது.
பேஷன்.
ஸோ அது வந்துட்டு அப்படியே போயிடுச்சு. ஸோ ஒர்க்லாம் போனாலும் அப்பா வேலைக்கு போ அப்படின்னு சொன்னதுனால, ஆனால் அப்பா வேலைக்கு போக சொன்னாலுமே பாக்ஸிங்லாம் விட வேணாம், எனக்கு என்ன பிடிக்குமோ அது எங்கள் குடும்பத்தில் சொல்லுவாங்க. ஸோ இப்போ வரைக்குமே அப்படி தான். ஸோ எனக்கு என்ன பிடிக்குமோ அதை நீ பண்ணு, அப்பப்போ திட்டுவாங்க, அது ஒரு விஷயம். ஆனால் இதை நீ பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இது 2014 முடிச்சதுக்கப்புறம் 1 இயர் ஒர்க் போனேன். ஒர்க் போய் முடிச்சதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் ஆடிஷன்ஸ் போக ஆரம்பித்தேன். ஸோ ஆடிஷன் வந்துட்டு விருகம்பாக்கம், வளசரவாக்கம், கோடம்பாக்கம், வடபழனி, ஸோ ஏறாத ஆஃபீஸே கிடையாது 2014-16.
ஓகே.
ஸோ அப்போ வந்துட்டு பைக் கூட கிடையாது இல்லையா? ஸோ அப்போ நடந்து அந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் போயிட்டு, அப்போல்லாம் மேப் கிடையாது, மேப் வச்சுலாம் போக மாட்டோம். அப்போல்லாம் கையில் மொபைல் இருக்கும், அதில் வந்துட்டு அட்ரஸ் அனுப்பிச்சிடுவாங்க. அட்ரஸ் அனுப்பிச்சிட்டோடனே ஆட்டோக்காரங்கிட்ட கேட்டு போயிட்டு தான் போயிட்டு வர்றது. ஸோ அப்போல்லாம் நிறையா ஆடிஷன்லாம் போயிருக்கேன். நிறைய இடத்துல கூப்பிட மாட்டாங்க. போய் நல்லா பண்ணும், ஒரு சில இடத்துல நல்லா நம்ம பண்ணோம் கண்டிப்பாக கூப்பிடுவாங்க அப்படிலாம் தோணும். அங்கே சொல்கிறதுமே சூப்பராக சொல்லுவாங்க, ப்ரோ சூப்பராக பண்ணீங்க ப்ரோ, வந்ததுலேயே உங்கள் பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது ப்ரோ, கண்டிப்பாக டேரக்டர் சொல்கிறேன் நான், உங்களுக்கு கால் பண்ணுவார். ஆனால் காலே வராது. ஸோ இப்படிலாம் இல்லை, நம்பர் கொடுக்க மாட்டாங்க யாருமே, நம்பர்லாம் கொடுக்க மாட்டாங்கல்ல.
நீங்க பதிலுக்கு கால் பண்ணியிருக்கீங்களா? ஓகே.
ஸோ அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. நானுமே வெயிட் பண்ணுவேன், அந்த ஆஃபீஸ் போவேன் மறுபடியும், ஆனால் வந்துட்டு ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க சரியா. ஏன்னா அவங்களுக்கு வேற வேற ஒர்க் இருக்கும் இல்லையா? ஸோ நம்மளுது கூப்பிடுறதே ஃபர்ஸ்ட் மேஜர் கேரக்டருக்கு ஆடிஷன் வைக்க மாட்டாங்க. அது வந்து ரொம்ப ரேர் மேஜர் கேரக்டர் ஆடிஷன் வைக்கிறதுலாம். ஸோ நம்ம பின்னாடி சும்மா 2-3 கேரக்டர் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதில் வந்துட்டு ஜெயில்ன்ற மூவியில் வந்துட்டு நான் செலக்ட் ஆனேன், வசந்தபாலன் சார். ஸோ அங்கே ஒரு ஓரளவு கொஞ்சம் தெரியும், நான் அந்த படத்தில் தெரிவேன். அப்புறம் 5th channel மூலயமா கண்ணகி நகர்னு ஒரு படம் பண்ணேன். கோலி சோடா மாதிரி ஒரு 5 பசங்களை வச்சு படம். அது சூப்பராக போச்சு. ஆஹா, இதுக்கப்புறம் லைஃப் மாற போகுதுடா, நல்ல ஒரு ஸ்டோரிடா, நல்ல ஒரு இது அப்படின்னு நினச்சேன். ஆனால் அதுவுமே படம் முடிஞ்சு, டப்பிங் முடிஞ்சு, எல்லாமே முடிஞ்சு, ஆனால் ரிலீஸ் பண்ணல, அப்படியே கிடப்பில் போட்டாங்க. ஓகே, மறுபடியும் ட்ரை பண்ணேன். அந்த 5th சேனல்லேயே வந்துட்டு நான் யூடியூப் சேனல் வச்சுருந்தாங்க. ஸோ அதில் வந்துட்டு யூடியூப் சேனலில் ஒர்க் பண்ணேன் அந்த வழக்கம் போல தான்.
ம்.
அப்போ தான் அந்த யூடியூப் ஜியோ ஸ்டார்ட் ஆன காலம். போயிட்டு பப்ளிக் ஒப்பீனியன் எடுக்கிறது, ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணி சேனலில் போட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா நான் நட்சத்திரப்பேட்டையில் வந்துட்டு என் ஃப்ரெண்டு மூலயமா கவிதா தெரியும்ல, So Kavitha Nachathrapettai institute acting institute.
கவிதா அக்கா.
So அங்கே போயிட்டு ஒரு ஆக்டிங் இன்ஸ்டியூட்டில் போய் ஜாயின் பண்ணுவோம், ஒரு கான்டாக்ட் கிடைக்கும் அப்படின்னு போயிட்டு அங்கேருந்து அங்கே தான் ஒரு ஸ்டார்ட் அப் பாயிண்ட்டு. ஸோ நட்சத்திரப்பேட்டையில் அங்கே வந்துட்டு ஜெகா மாஸ்டர்னு சொல்லிட்டு, அது வந்து இது நான் எங்கேயுமே சொன்னதே கிடையாது. ஸோ ஜெகா மாஸ்டர் தான் வந்துட்டு நம்மளுக்கு தெரியும், பட் ஆனால் ஒரு வைடு, ஒரு க்ளோஸு, ஒரு மிட்டு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் சொல்லி கொடுத்தது அவர் தான். ஸோ சினிமானா இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்தது அவர் தான்.
ம்.
அவர் சொல்லி கொடுத்ததுக்கப்புறம் அங்கே வந்துட்டு பாரத் ப்ரோ வந்தார். ஸோ பாரத் ப்ரோ வந்துட்டு அப்போ ஏதோ ஒரு சேனல், இமயமா இல்லை எதுன்னு தெரியல, சம்திங் லோக்கல் சேனல் ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அப்போ ஆடிஷனுக்கு வந்தார். ஸோ அப்போ அவர் மூலயமா நான் வந்துட்டு ஃபைனலிக்குள்ளே போகிறேன். ஸோ ஃபைனலிக்குள்ளே போனவொடனே தான் அங்கே வந்துட்டு ஃபன்னி ஃபேக்ட்ரின்னு ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்தோம்.
ம்.
அதுவுமே ஸ்டார்டிங் ஒரு 3 months 6 months pickup ஆகவே இல்லை. அப்புறம் பிராங்க்ஸ்டார் ராகுல் இருக்கார்ல, பிராங்க்ஸ்டார் ராகுல் தான் சரி இந்த பையன் வந்து நல்லா பண்ணுறான், இந்த பையன் இல்லை, அது ஆக்சுவலி ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப், 3 ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கேரக்டர் மாதிரி.
ம்.
நான் இப்போ சக்தி தெரியும்ல, சக்தி, அப்புறம் இன்னொரு பையன் விஜய்ன்னு சொல்லிட்டு 3 பேர், 3 பேருக்கும் ஒரு ஒய்ஃப் ரோல் மாதிரி, 3 பேரும் 3 பேருக்கு ஒரு பொண்டாட்டி கொடுத்து ஸோ ஒரு கமர்ஷியலாக ஒன்று பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணாங்க.
ம்.
ஆனால் அந்த 2 கப்புளுமே ஆட்டோமேட்டிக்காக ஒருத்தவங்க கால் ஷீட் கிடைக்கல, இன்னொருத்தவங்க வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. கடைசியாக நான் மட்டும் இருக்கேன். அப்போ வந்துட்டு இன்ஸ்டாவில் வந்துட்டு நான் பிஸ்மியோட அக்கௌண்ட் ஸ்க்ரோல் பண்ணிட்டு அவங்க சூப்பராக ஒரு ரீல் பண்ணியிருந்தாங்க. சரி அந்த பொண்ணு நல்லா பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை ஆடிஷன் கூப்பிட வச்சு நல்லா பண்ணுது அப்படின்னா அந்த கேரக்டரை வச்சு கிராஸ்டாக் ஹஸ்பண்ட் ஒன்று ஆரம்பித்தோம். ஆரம்பித்தோன்னே அப்லோட் பண்ணவனெலாம் ஓடல அது. அதுலேருந்து ஒரு ஷார்ட்ஸை கட் பண்ணி அப்போ தான் டிக்டாக் வந்த புதுசு, டிக்டாக்ல போட்டோம்.
ம்.
ஸோ டிக்டாக்ல போட்ட உடனே செம்ம ரீச்சு. ஒரு எவ்வளோ 300 சப்ஸ்கிரைபர்ஸ் தான் இருந்துச்சு. போட்டுக்கிட்டே இருந்தோம். கரெக்டாக அந்த வீடியோ போட்ட உடனே 10,000 சப்ஸ்கிரைபர்ஸ் ஒரு 24 இல்லை 48 ஹவர்ஸில் டப்பு டப்பு டப்புன்னு வந்துட்டாங்க.
Wow!
அடுத்த நாள் காலைல ஏஞ்சி, ஆமாம் அடுத்த நாள் காலைல ஏஞ்சி பார்க்குறேன், பார்த்தா 10K.
ஓ! 48 ஹவர்ஸ்ல. ஆ.
பாரதனுக்கு கால் பண்ணி சொல்கிறேன், ஆமாண்டா கண்டென்ட் ரீச் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னார்.
ம்.
அதுக்கப்புறம் வெளியே போக சொல்லலாம் ஒரு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. ஸோ அதுதான் ஃபஸ்ட்டு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு, ஒரு சக்ஸஸை பார்த்த ஒரு first moment.
ம். Okay. But funny factory start பண்ணும்போது உங்களுக்குன்னு அந்த ஒரு ஃபினான்ஷியல் சப்போர்ட் வந்துட்டு தேவைப்பட்டிருக்கும் இல்லையா? அண்ட் வந்துட்டு
இல்லை அது எனக்கு வந்துட்டு அப்போ ஃபுல்லாகவே ப்ரொடக்ஷன் வந்துட்டு பாரத் அண்ணா தான்.
ஓகே.
ஸோ அதுக்கப்புறம் இப்போ தான் ரீசெண்டாக வந்துட்டு நீ தனியாக பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொடுத்துட்டாரு ஃபன்னி ஃபேக்ட்ரியை.
ம்.
அப்போ வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரொடக்ஷன் பார்த்துக்கிட்டது வந்துட்டு பாரத் அண்ணா தான்.
ஓகே.
அவர் தான் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டார்.
பட் அங்க வந்துட்டு ஆர்டிஸ்ட்லாம் வந்துட்டு இந்த மாதிரி ஜாயின் பண்ணி உங்களுக்கு வீடியோஸ்லாம் பண்ணும்போது அவங்களுக்குன்னு சேலரி வந்துட்டு கொடுக்கணும் இல்லையா? எல்லாரும் வந்துட்டு இப்போ இருக்கிற காலகட்டத்தில் most of the people are money minded.
ம்
காசு ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்பாங்க.
ம்
எல்லாரும் வந்துட்டு இவங்க என் ஃப்ரெண்டு, இவங்க வந்து எனக்கு தெரிஞ்சவங்க, அவங்களுக்காக நான் வந்து ஸ்டார்டிங் பண்ணி கொடுக்குறேன், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், அதுக்கப்புறம் ரெவன்யூ ஜென்ரேட் ஆக ஆக பார்த்துக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் நினைக்க மாட்டாங்க. ஸோ அப்படி ஆர்டிஸ்ட்லாம் வரும்போது நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சேலரி கொடுத்தது எவ்வளோ?
எனக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் பட்ஜெட் கொடுத்துருவாரு. இந்த பட்ஜெட்டுக்குள்ளே நீ முடிக்கணும் விஜய் அப்படின்னு சொல்றாரு. ஆர்டிஸ்ட்டுக்கு பெருசாக பட்ஜெட் இருக்காது. ஸோ அதான் சொன்னேன், பிஸ்மிக்லாம் வந்துட்டு அப்போ 1000 ருபீஸ் தான் கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ 1000 ருபீஸ் வந்துட்டு அந்த பொண்ணுமே அப்போ வந்துட்டு டீச்சர் ட்ரைனிங் அந்த மாதிரி படிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு பேஷன்றதுனால ஸோ பண்ணி கொடுத்தாங்க. என் கூட இருக்க பசங்க எல்லாருமே மணி மைண்டட் கிடையாது. எல்லாருமே பாரதனா கூட இருக்கவங்க. அப்போ மோஸ்ட்லி எல்லாருமே எப்படி இருப்போம்னா, நம்மளுக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா போதும், அதை வச்சு நம்ம வந்து சினிமாவுக்கு போகணும். இப்போ என் கூட இருக்க பசங்களுமே அப்படிதான் இருக்காங்க. இப்போ நான் வந்துட்டு சேனல் ரன் பண்ணிருக்கல, இப்போ என் கூட இருக்க பசங்களுமே அந்த மைண்ட் செட்டில் தான் இருக்காங்க. யாருமே மணி மைண்டட் கிடையாது. ஸோ மணியை பற்றி பெருசாக என் சர்க்கிளில் வந்துட்டு பெருசாக யாருமே மணியை பற்றி இது பண்ணி, இப்போ பக்கத்தில் ஒரு Vibitha கூட மணி மைண்டட் கிடையாது. ஸோ எவ்வளோ கொடுத்தாலும் போதும், நீ நான் வரேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ஓகே. பட் நீங்க எவ்வளோ கொடுத்தீங்க அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் சேலரி? லைக் விபிதாவுக்கு ஃபர்ஸ்ட் சேலரி நீங்க எவ்வளோ கொடுத்தீங்க?
ஃபர்ஸ்ட்னா 15,500.
அந்த
15னா 1500.
1500 என்ன 1,50,000 குடுப்பாங்க.
ஓகே. ஏன்னா வந்துட்டு இதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல நாங்க பேசும்போது என்ன ஆச்சு, 15ன்னு சொல்லிட்டு 150 ருபீஸ் கொடுத்துட்டு போனாங்க அப்படின்னு ஒருத்தவங்க சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம். இல்லை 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 ஃபர்ஸ்ட் வீடியோக்கு நான் காசே கொடுக்கலன்னு நினைக்கிறேன்ல.
அதனால நான் வந்து கிளாரிஃபை பண்ணிக்கிறேன்.
ஆமா. அந்த
ஆன்லைன் கொரோனா டைமில் வந்துட்டு அப்போ ஆன்லைன் கிளாஸ் ஒன்று போகலான்னு சொல்லிட்டு பார்த்தப்ப தான் இவங்களையுமே ரொம்ப நாள் முன்னாடி அதான் ரோட்ராக்டில் பார்த்த பழக்கம். ஸோ இந்த பொண்ணு கேட்டு பார்க்கலான்னு கேட்டு பார்த்தா அவங்களும் இன்ட்ரெஸ்ட்னு சொன்னாங்க. ஸோ டக்குன்னு ஸ்கிரிப்ட் அனுப்பிச்சு மொபைல்லேயே வீடியோ எடுத்து அமுச்சு விடு அப்படின்னு சொன்னோன்னே அமுச்சு விட்டாங்க. அதுக்கு அமௌண்ட்லாம் கொடுக்கல.
ம். பேமெண்ட்.
ரொம்ப கியூட்டான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட் எல்லாருக்கும் கிடைக்கணும்ல.
<laughs> அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கிறவங்க நல்லவங்களா இருந்தா இந்த மாரி ஃப்ரெண்ட்ஷிப் கண்டிப்பா கிடைக்கும்.
ஆப்போசிட்ல அவங்க தான் உட்காந்துருக்காங்க.
அவங்க உங்க
ஸோ ஆ ஆ உங்களுக்கு புரிஞ்சுல?
அவங்க உங்களை சொல்றாங்க, பக்கத்துல இருக்கிறவங்க ஆப்போசிட்னா அது ஃப்ரெண்ட்ஷிப். எனக்கு புரிஞ்சிருச்சு.
ஓகே.
இப்போ நம்ம டோபமைன் பத்தி பார்த்து பேசிட்டு இருந்தோம் இல்லையா? ஸோ அப்போ வந்துட்டு நான் வந்துட்டு சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, அவ்வளோவா தெரியல, நீங்க ஐ மீன் மூவி ரிலீஸ் ஆனது அவ்வளோவா தெரியல அப்படின்ற ஒரு ஃபேக்ட் இருந்துச்சு.
ம். ம்.
இப்போ ரிலீஸ் ஆயிடுச்சுன்னு நீங்க சொல்லிட்டீங்க.
ம்.
எதுல ரிலீஸ் ஆயிருக்கு நாங்கள் போய் பார்க்கறதுக்கு?
அமேசான் பிரைமில் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அப்புறம் simply south, book my show, G5லயும் சொன்னார்.
ம்.
ஜி5ல ரிலீஸ் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ 4 ஓடிடியில் ரிலீஸ் ஆயிருக்கு.
ஓகே,
நீங்கள் பாருங்கள்.
யா.
எல்லாரும் கண்டிப்பாக பார்க்குறோம். நாங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு நாங்கள் கமெண்ட் சொல்கிறோம். So thank you so much and all the very best உங்கள் கரியருக்கு.
Thank you.
Thank you.
Thank you.
Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும்.